பிரான்சில் தமிழர்களின் நடமாட்டம் குறைந்தது, விசா அற்றவர்களை தேடி அதிரடி. பிரான்சில் சட்டவிரோத குடியேறிகளை தேடிப்பிடிக்கும் 48 மணி நேர சிறப்பு நடவடிக்கை இடம்பெற்று வரும் நிலையில் வதிவிட உரிமை அற்ற தமிழ் மக்கள் தமது நடமாட்டத்தை கட்டுப்படுத்தியுள்ளனர். தொடர்ந்துகள், தொடருந்து நிலையங்கள் மற்றும் பேருந்துகளில் தற்போது அதிரடியான சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நடவடிக்கையில் 4000க்கும் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருவதாக அந்நாட்டு உள்துறை அமைச்சர் புர்னோ ரீடெய்லியூ தெரிவித்துள்ளார். தமிழ் வணிக நிலையங்கள் அதிகம் உள்ளதும் தமிழர்கள் அதிகம் நடமாடும் பகுதியுமான லாசப்பல் பகுதிக்கு அண்மையில் உள்ள பிரான்சின் வட பிராந்தியத்துக்கு தொடருந்துகள் அதிகம் செல்லும் கார்ட் நோட் தொடருந்து நிலைய பகுதியிலும் இந்த நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. கடந்த மாதம் சட்டவிரோத குடியேறிகளை பிடிக்கும் வகையில் நடத்தப்பட்ட 2 நாட்களுக்குரிய நடவடிக்கையில் 79க்கும் மேற்பட்ட சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டதை அடுத்து நேற்றும் இந்த 48 மணி நேர நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வரும் தொடருந்துகள் மற்றும் பேருந்துகளில் திடீர் சோதனைகள் நடத்தப்பட்டன. ஐரோப்பிய ஒன்றியத்தின் செங்கன் வலய நாடுகளில் எல்லை கட்டுப்பாடற்ற பயண சலுகை நடைமுறையில் உள்ளதால் சட்டவிரோத குடியேறிகள் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகள் ஊடாக பிரான்சுக்கு வந்து அங்கு தங்கியிருந்து ஆங்கில கால்வாயை கடந்து சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்கு பயணிக்க முனைவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பிரான்சில் முன்னரை விட கடும் எல்லை கட்டுப்பாடுகளை மீண்டும் அறிமுகப்படுத்தியுள்ளதாக நேற்று அறிவித்த உள்துறை அமைச்சர், இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் இருந்து இதுவரை 47,000 சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.